அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். குரு இன்று குரு நாள். குருன்னா யார் முதல்ல தெரிஞ்சுக்கணும். கூணா அறியாமை, ருணா வெளிச்சம். அறியாமல் இருக்கக்கூடிய நம்ம நன்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். நாதம் என்றால் நாதத்தை கற்றுத் தருவார். அந்த காலத்து பெண்கள் ஆண்கள் பார்த்து நாதா என்பார்கள். நாதா என்றால் இன்பத்தை கொடுத்தவனே என்று பொருளாகும். இப்போ கவனிங்க, Guru Sakthi மையத்தில் முதல்ல தட்சிணாமூர்த்தி தான் குரு பகவான் சொல்லி கோயிலுக்கு தென்புறம் தெற்கு பக்கம் உட்காந்துருப்பார். அவருடைய மந்திரம் என்னன்னா, குருவே சர்வ லோகானாம் ரிசகே பவரோகினாம் நிதகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமக அப்படின்னு சொல்லுவாங்க. குருவே சர்வ லோகானாம். ஒரு குருவுக்கு சர்வ லோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த லோகம் இருக்குது அப்படின்னா, நான் வாழ்கிறது பூமி, பூமிக்கு மேலே இருக்கிற ஆவி உலகம், அதுக்கு மேலே இருக்கிற பித்ரு உலகம், அதுக்கு மேலே இருக்கிற தெய்வ உலகம், அதுக்கு மேலே இருக்கிற சித்தர் உலகம், அதுக்கு மேலே இருக்கிற ஞானியர் உலகம், அதுக்கு மேலே ஆண்டவன் 7 உலகம் இருக்குது. இது இல்லாமல் நம்ம வாழ்கிறது பூமி, பூமிக்கு மேலே இருக்கிறது கோடான கோடி அண்டம் சேர்ந்து சூரியண்டம், சூரியண்டத்து கோடான கோடி சிற்றண்டம், சிற்றண்டத்து கோடான கோடி அண்டம் சேர்ந்து பேரண்டம், பேரண்டத்து கோடான அகிலாண்டம், அகிலாண்ட கோடான கோடி அண்டம் சேர்ந்தது வெளி, வெளியை விட கோடான சேர்ந்து வெளிக்குள் வெளி, வெளிக்குள் கோடானது வெட்ட வெளி, வெட்ட வெளிக்கு பரநாதம், இறைவனுக்கணும் அங்கம். அதை உங்கள் குருநாதர் உங்கள் சொல்லி கொடுத்து, குரு சொல்லி கொடுத்துருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், சொல்லி கொடுத்துருக்கணும். குருவே சர்வ லோகானாம் ரிசகே பவரோகினாம். நீங்கள் செய்த பாவத்தை போக்கும் தன்மை தெரிஞ்சிருக்கணும். ஆதிநாதம் மட்டும்தான் நம்ம பரம்பரை பரம்பரையாக உடம்பிருக்கக்கூடிய அனைத்து சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகளை ஆதிநாதம் மட்டும்தான் அழிக்கும், மந்திரம் அழிக்காது. ஆச்சுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது ரிசகே குருவே சர்வ லோகானாம் ரிசகே பவரோகினாம் நிதகே சர்வ வித்யானாம். அவருக்கு சர்வ வித்தையும் தெரிஞ்சிருக்கணும். அவருக்கு ஒரு குருவுக்கு என்ன பண்ணியிருக்கணும், சர்வ வித்தையும் அவர் தெரிஞ்சிருக்கிறாரு. அவர் தெரிஞ்சாதான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அதில் ஈனகுரு, ஊனகுரு, மோனகுரு, ஞானகுரு, 4 குரு இருக்காங்க. குருவில் 4 மார்க்க டைப்ஸாக குரு. ஈனகுரு யாருன்னா, பணத்துக்காக மாந்திரிகம் பண்ணக்கூடிய பில்லி சூனியம் மாந்திரிகம் பண்ணுறாங்கல்ல, அவங்கள ஈனகுரு. ஊனகுரு யாருன்னா, நாடால் கவலை வதலாக வாங்க அப்படின்னு உங்களை அடிமைப்படுத்தி ஆசிரமத்தை வச்சு அந்த ஆசிரமத்தை பார்க்க சொல்லுவாங்க. ஆச்சா, நம்ம நம்பி குழந்தை கொண்டு இருக்க நினைக்க மாட்டாங்க. அவருக்கு பணிவிடை செய்யணும், அங்கேயே சுற்றணும், அங்கேயே சாகணும், அங்கேயே சமாதி பண்ணிடுவாங்க. இப்படி மனிதர்கள் அடிமைப்படுத்துகிறாங்கல்ல, அவங்களாம் ஊனகுரு. அடுத்தது மோனகுரு யார் அப்படின்னா, ஆசனம் வச்சுருப்பாங்க, யோகா தியானம் சொல்லிக் கொடுப்பாங்க, சச்சங்கம் சொல்லிப்பாங்க, நான் கடவுள் கண்ணு வாங்க சொல்லித்தரேன்பாங்க.
அப்புறம் முதல்ல பயிற்சிக்கு 8,000 ரூபா, அடுத்த நாள் பயிற்சிக்கு ஒரு 40 நாள் பூஜை செய்யுங்க, அடுத்தது பயிற்சி இருக்குது அதுக்கு 1,00,000 ரூபா, அடுத்த பயிற்சி 80,000 ரூபா, ஆசிரமம் கட்டுற பணத்தை கொடுங்க, பாத பூஜை பண்ணுங்க, எனக்கு மாலையை போட்டு பண்ணணும், கட்டி பிடிச்சி முத்த உபதேசம் பண்ணுவேன், இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா ஆசிரமம். இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சித்தர் பீடத்தை வச்சு 16 சித்தர் அவங்க எங்கே ஜீவசமாதி இருக்காங்க, சித்தர் சிலையை வச்சு ஜீவசமாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க. அந்த ஒரு சிலையை வச்சு ஜீவசமாதி ஆகிடுவாங்களா? ஒரு இடத்துல 11 ஜீவசமாதின்னு சொல்லி சித்தர் சிலையை வச்சுக்கிறாங்க. போய் என்ன சிலையை பற்றி என்ன பண்ண ஒன்றும் புரிஞ்சிக்க முடியாது. இவங்கெல்லாம் பட்டை அடித்து கொட்டை அடிச்சுட்டு அப்படியே பார்த்து பெரிய மகான் மாதிரி அப்படியே சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து மோன குரு, அழகு குரு. இவங்களுக்கு எந்த வித்தியும் தெரியாது, புக்கு படிக்க அறிவு தான். ஞான குரு அப்படி இல்லை, சர்வ வித்யானாம் சகல வித்தையும் அவருக்கு தெரியும், சொல்லிக் கொடுப்பார்கள். நான் கற்றுக்கிட்டேன், நீயும் ப்ராக்டிஸ் பண்ணுப்பாம்பாங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய குருசித்தி மையத்தில், குரு மையத்தில் மனிதர் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சௌகர் வாழ்வதற்கும் இனி பெருவாழ்வை அடைய ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடு என்ற 10 பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. முதல் பயிற்சி ஆதிநாத வாசி வித்தியின் மூலமாக ஒரு மணி நேரத்தில் மனதை அமளி செய்யவும் மனதை அழிக்கவும் வள்ளலார் கூறிய போல் உடம்பில் உள்ள திருக்கதவை திறந்து இறைவன் அருளை பற்றி தேகம் அழுகாமல் இறைவனை இருக்க கல இறைவனை இரண்டரை கலக்கக்கூடிய ஜீவ சமாதி ஆதிநாத வாசி வித்தை கற்றுத்தரப்படுகிறது முதல் பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி, இந்த மனம் அமைதி அடைவதால் மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராது. 24 மனம் வாழவும் கற்றுத்தரப்படுகிறது. ஆதிநாத வாசி வித்தியை கற்றவர்கள் யோக சித்தர் ராகவேந்திர சுவாமி ஸ்ரீ ராமானுஜர் போல் யோக சக்தர் என்ற தகுதியை பெறுகிறார்கள். இந்த நிலை உலகமாக அதிசயம் ஒன்றாகும். இரண்டாவது பயிற்சி நோயில்லா வாழக்கூடிய 9 யோகா பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. மூன்றாவது கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியங்கள், மாந்திரிகம் மற்றும் தீய செயல் அனைத்தையும் 10 நிமிடங்கள் 10 வினாடிகளில் முழுமையாக அழிக்கக்கூடிய சர்வ சத்குரு சம்ஹார மந்திரம் உபதேசம் செய்யப்படுகிறது. இந்த மந்திரம் Guru Sakthi மையத்தில் மட்டுமே கற்றுத்தர, எங்கேயுமே கிடையாது. நாலாவது, தினசரி நமக்கு விதிக்கப்பட்ட விதியை தினசரி நம் குடும்பத்தை காக்கவும் கேட்பதை கொடுக்கக்கூடிய தினசரி நித்திய மந்திர தெய்வ மந்திர பூஜை கற்றுத்தரப்படுகிறது. டெய்லி நீ படிச்சீங்கன்னா அன்னைக்கு பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை ஸ்டாப் ஆயிரும், நீ கேட்பது கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஐந்தாவது, நவக்கிரகம் என்ன, நவக்கிரகம் எப்படி பாதிக்குது, அந்த பாதி வராமல் தடுப்பது எப்படி, நவக்கிரகத்தை பலப்படுத்து எப்படி கற்றுத்தரப்படுகிறது. ஆறாவது, நம் இல்லங்களில் பணம் என்று நிலைத்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஞான லட்சுமி வழிபாடு மந்திரம் பூஜை கற்றுத்தரப்படுகிறது. பணம்னு என்ன, பணத்தை கையாளும் முறைன்னு என்ன, வாங்கினா கொடுக்க முடியல, கொடுத்தா வாங்க முடியல, எந்த நாள் கடன் கடன் கட்டலாம், எந்த நேரத்தில் வட்டி கட்டினா சீக்கிரம் அசல் கட்டிடலாம், பணம் பெருகி செய்யும் ஞான வழி எப்படி செய்வது என்று கற்றுத்தரப்படுகிறது. அடுத்தது 7, படித்த பாடங்கள் மூளையில் உடனடியாக படிக்கக்கூடிய உடனடியாக பதியக்கூடிய நினைவாற்றல் பற்றி கற்றுத்தரப்படுகிறது. எட்டாவது, நம்ம வம்சத்தில் இறந்தவங்களுக்கு தாய் வழி தந்தை வழியில் நமது வழியில் மனைவி வழி தாய் வழி சுகமாக அந்த அகால அந்த ஆத்மா அனைவருக்கும் நாமே பிரணவம் மூலியமாக ஆதி நாதம் மூலியமாக முக்தி அளிக்கக்கூடிய பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. 9, நாம் செய்யக்கூடிய தொழில்கள், நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் சரி, எந்த போட்டி பக்கத்தில் எத்தனை கடை வச்சாலும் சரி, நமக்கு ஜாதக ரீதியாக தொழில் லாஸ் ஆனாலும் நமக்கு கவலை இல்லை, லாஸ் ஆகாது. நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வாழ்நாள் முழுவதும் எப்போ நன்றாக ஓடக்கூடிய மந்திரங்கள் வழிமுறை கற்றுத்தரப்படுகிறது. தொழில் வந்து நல்லா ஓடணும், லைஃப் லாங் ஓடணும், தடையெல்லாம் ஓடணும். ஜாதக ரீதியாக எந்த ரீதியாக இருந்தாலும் எப்படி கவலை இல்லை, நல்லா ஓடக்கூடிய மந்திரங்கள் வழிமுறை கற்றுத்தரப்படுகிறது. 10வது, எண்ணங்களால் எதையும் சாதிக்கக்கூடிய RPTS meditation ESP மெடி கற்றுத்தரப்படுகிறது. மேலே குறிப்பிட்ட பயிற்சி பயிற்சி ஒரு கற்றுக்கொண்டால் பிறப்பு வந்து இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவால் உறுதியாக அடையலாம். இந்த ஆதிநாத வாசிய தெய்வ கற்ற பிரச்சனையை கற்றவர் பிரச்சனையை கீழ்கண்ட பிரச்சனைகளை நீங்களே சரி கற்றுத்தரப்படுகிறது. திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, கணவன் பிரிவினை, குழந்தை பாக்கியமின்மை, நிலம் வாங்க விட்டுற பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, குறைந்த அதிகாரத்து பிரச்சனை, பக்கவாதம், தூக்கம், சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தீராத தலைவலி, சர்க்கரை வியாதி, இரத்த குழாய் அடைப்பு, பண கஷ்டம், மேலும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளையும் நாம் சரி செய்ய கற்றுத்தரப்படுகிறது. இதுதான் சர்வ வித்யா நாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. அப்பேற்பட்டவர் தான் நம்முடைய சிவ அம்சமாகிய தட்சிணாமூர்த்தி கடவுள் அம்சமாகும். என் குருவை தட்சிணாமூர்த்தி அம்சமாக இறைவனாக பாய்த்து இறைவன் குருவும் இணைவு ஒன்று. கலியுகத்தில் பேசக்கூடிய கடவுள் யாருன்னா குருநாதர். நம்ம கரு குருசக்தி மையத்தில் இந்த 10 பயிற்சி கற்றுத்தருகிறோம். இதுதான் ஒரு குருவிட்ட போனால் சகல வித்தையும் சொல்லித் தரணும். கரு குருசக்தி மையத்தில் இந்த 10 பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. நெரு சதாசம் பிரம்மதா கோயில் மேல்புறம் உள்ள வள்ளலார் மெய்ஞான சபையில் இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. மலேசியாவில் நடைபெற உள்ளது. ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறது. நேரடியாக வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிறோம். சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்களுக்கு கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.